உங்கள் புழ கடை தோட்டத்து வாவியுள், உங்கள் புழ கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர்வாய் நிகழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான். உங்கள் புழ கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர்வாய் நிகழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான். செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர், செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றார். தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும், எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும், எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும். நன்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய், நன்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய். சங்கொடு சக்கரம் ஏந்தும் தட கையன், சங்கொடு சக்கரம் ஏந்தும் தட கையன் பங்காய கண்ணானை பாடலோரெம் பாவாய், பங்காய கண்ணானை பாடலோரெம் பாவாய்.
நமஸ்காரம். திருவெம்பாவை பதிமூன்று. பைங்குவளை கார் மலரார் செங்கமல பைங்கோதார் அங்கங்குருகினத்தார் பிந்தும் நரகத்தார் தங்கள் மலம் கழுவு வார் வந்து சாத்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவீர் புக பாய்ந்து பாய்ந்து புங்கு மடுவீர் புக பாய்ந்து பாய்ந்து நம் சங்க சிலம்ப சிலம்ப கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்தாடேலோரம் பாவாய் பாடேலோர் எம் பாவாய். நமஸ்காரம்.
இப்போது இந்த அஞ்சு ஸ்லோகங்களோட அர்த்தம் பார்க்கலாம். திருதராஷ்டிர உவாச்சா தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே. அப்போது ஃபஸ்ட்டு நம்ம அர்ஜுன விஷாத யோகம், அர்ஜுன விஷாத யோகம்னா அர்ஜுனன் வந்து சங்கடமாக இருக்காராம். அவர் வந்து விஷாதம்னு வச்சா தாங்க முடியாத ஒரு சோகத்தில் இருக்கார். அப்போது திருதராஷ்டிரர் வந்து கேட்குறாராம், பிறவியிலே அந்த நாயை நம்ம திருதராஷ்டிரர் வந்து சஞ்சயன் கிட்ட கேட்குறாரு, தர்மக்ஷேத்திரமாக இருக்கிற இந்த குருக்ஷேத்திரத்தில் இப்போது யுத்தம் நடக்க போகிறது. இப்போ யுத்தம் நடக்க போகும்போது என்னோட புத்திரன்மாராய கௌரவரும் பாண்டவரும் என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு கேட்குறாரு திருதராஷ்டிரர் சஞ்சயன் கிட்ட. அப்போது சஞ்சய உவாச்ச, சஞ்சயன் சொல்கிறார், இங்கே பாண்டவரோடு அணிநிரப்பும் அந்த வியூகம் வியூடம் எல்லாம் பார்த்துட்டு நம்ம மகாராஜா துரியோதனர் போய் தன்னோட ஆச்சாரியன்ட்ட கேட்குறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்மளோட ஆச்சாரியர்னா துரோணர். கௌரவாஸ்க்கும் பாண்டவாசுக்கும் குரு துரோணாச்சாரியர் தான். ஸோ அவர்கிட்ட போய் பாண்டவரோட இந்த அணி நிறக்கிறத போய் பார்த்துட்டு துரியோதனன் போய் கேட்குறாராம், அல்லையோ ஆச்சாரியா, உங்களோட சிஷ்யனும் அதிபுத்திமானுமாய துருபத புத்திரன், அதாவது நம்ம திருஷ்டத்யும்னன், திருஷ்டத்யும்னன் தான் அதை வந்து முன்னன் வரிசையில் நின்றுருக்கார். அவர் தான் அந்த அணி நிரப்பு அதை அரேஞ்ச் பண்ணினது, அந்த வியூகம் பண்ணினது எல்லாமே அவர் தான் பண்ணியிருக்காரு. உங்களோட நின்றுட்டு இருக்கிறத பார்த்தீங்களா, எப்படி இது பண்ணியிருக்காங்கன்னு உங்களையே எதிர்த்து நிற்கிறாரு பாருங்கோ அப்படின்னு சொல்லி துரியோதனன் போய் த துரோணாச்சாரியார்கிட்ட சொல்கிறாராம். உங்களோட சிஷ்யன் எப்படி உங்களுக்கு ஆப்போசிட் டீம் அணி நிரத்தியிருக்காரு பாருங்கோ அப்படின்னு சொல்லி துரியோதனன் சொல்கிறாரு. அங்கே அவர் மட்டும் இல்லை, பீமன் அர்ஜுனனுக்கு அளவு ஈக்குவலான யுயுதானன், விராடன், துருபதன், திருஷ்டகேது, சேகிதானன், காசிராஜா, புருஜித், குந்திபோஜன், நரசிரேஷ்டனாய சைபியன், விக்ராந்தனாய யுதாமன்யு, இவா எல்லாருமே அங்கே இருக்காங்க. அதாவது சுபத்ரா புத்திரனாய அபிமன்யு, திரௌபதி புத்திரன்மார் அஞ்சு பேர், எல்லாருமே வந்து மகாரதன்மார், எல்லாருமே யுத்தத்தில் சிரேஷ்டமாக இருக்கிறவா, அவ எல்லாரும் அங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி சஞ்சயன் சொல்கிறார்.
யுதாமன்யுश्च விக்ராந்தः உத்தமௌஜாश्च வீர்யவான் சௌபத்ரோ திரௌபதேயாश्च சர்வ ஏவ மகாரதாः. அப்போது சஞ்சயன் வந்து துரியோதனன் துரோணாச்சாரியார்ட்ட என்ன சொல்கிறாருன்னும் அது போக பாக்கி யாரெல்லாம் இருக்காங்கங்கிற விவரணம் தான் சஞ்சயன் திருதராஷ்டிரன்ற சொல்கிறாரு. இனி என்ன நம்ம சைடு யாரெல்லாம் இருக்காங்க, அதாவது கௌரவாசோட சைடு யாரெல்லாம் சிரேஷ்டன்மார் இருக்காருங்கிறத வரும் ஸ்லோகங்களில் பார்க்கலாம். அஸ்மாகம் து விசிஷ்டாயே தானி போதத்விஜோத்தமா நாயகா மம சைன்யஸ்ய சந்யார்த்தம் தான் ப்ரவீமி தே பவான் பீஷ்மश्च கர்ணश्च கிருபश्च சமிதிஜ்ஞயः அஸ்வத்தாமா விகர்ணश्च சௌமதத்திர்ஜயத்ரதः. அப்போது என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம சைடு அவ அவ சைடு மட்டும் சிரேஷ்டன்மார் இல்லை, நம்மளோட சைன்யத்திலும் பயங்கரமான சிரேஷ்டன்மாரெல்லாம் இருக்காங்க. யாரெல்லாம்னு சொல்கிறேன்னு கேளுங்கோ அப்படின்னு சொல்கிறார் சஞ்சயர். பீஷ்மர், கர்ணன், கிருப்பன், சமிதிஜ்ஞயர், அந்த மாதிரி நிறைய வில்லாளி வீரன்மாரும் நம்ம சைடும் இருக்கா. அஸ்வத்தாமன், விகர்ணன், சோமதத்தனோட புத்திரனாய பூரிஸ்ரவசு, ஜெயத்ரதன், இது எல்லாத்துக்கும் மேலே எனக்காக தன்னோட ஜீவனையே கொடுக்குற நம்மளோட கௌரவ சைன்யம் எல்லாருமே வந்து யுத்தத்தில் ரொம்ப சிரேஷ்டமாரும் ஞானாசஸ்திரக்கிரியா, ஆனால் எல்லா விதமான நானா விதமான சாஸ்திரங்களும் படித்து வந்த ஒரு சிரேஷ்டமான ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் நமக்கு முன் வரிசையில் இருக்காங்க. அந்யே ச பகவக சூராஹ மதர்த்தே த்யக்த ஜீவிதாஹ நானாசஸ்திரப்ரஹரணாஹ சர்வே யுத்த விசாரதாஹ. அப்போது எல்லா விஷயங்களும் நம்ம சைன்யத்தில் ஆரெல்லாம் சிரேஷ்டன்மார் இருக்காங்க, அது போக முன்வரிசையில் இருக்கிற நம்மளோட படை எவ்வளவு பலவான்மார் அப்படிங்கிறதையும் எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுக்குறார். அடுத்த ஸ்லோகங்களில் அபர்யாப்தம் ததஸ்மாகம் பலம் பீஷ்மாபிரக்ஷிதம் பர்யாப்தம் திதமே தேஷாம் பலம் பீமாபிரக்ஷிதம். அப்படின்னா நம்மளோட பீஷ்மரோடு கீழே இருக்கிற நம்மளோட சேனை பாண்டவ சைன்யத்தை எதிர்க்கிற அளவுக்கு போராது. ஆனால் பீமசேனனோடு கீழே இருக்கிற சேனை இந்த கௌரவ சேனையை எதிர்க்கிறதுக்கு போதுமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார்.
அயனேஷு ச சர்வேஷு யதா பாகமவஸ்திதாः பீஷ்மமேவாபிரக்ஷந்து பவந்தः சர்வ ஏவ ஹி. அப்போ என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த சைன்யங்கள் எல்லாருக்கும் நீங்கள் எல்லாரும் எப்படி இந்த விஜயம் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள்லாம் போராட போகிறீங்களோ, அட் the same time நீங்கள் உங்கள் எல்லாத்தோட கடமையும் இருக்குது, நம்ம பீஷ்ம பிதாமகனை ரட்சிக்கணும் அப்படிங்கிற ஒரு கடமையும் உங்களுக்கு இருக்குது. எல்லாருக்கும் எங்கெங்கே நிச்சயிச்சிருக்கோமோ அந்தந்த இடத்துல நின்று உங்களோட கடமையை நீங்கள் கரெக்டாக செய்யணும், நம்ம பீஷ்ம பிதாமகனையும் நீங்கள் ரட்சிக்கணும் அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுறாங்க.
பாடும் வளம் பெறவே நீயருள்வாய். பாடும் வளம் பெறவே நீயருள்வாய். கூத்தாடும் விக்னேஸ்வர எமகருள்வாய். பாடும் வளம் பெறவே நீயருள்வாய். கூத்தாடும் விக்னேஸ்வர எமகருள்வாய். பாடும் வளம் பெறவே நீயருள்வாய், நீயருள்வாய். நாடோ மனத்தாள் நின்னை சரணடைந்தேன். நாடோ மனத்தாள் நின்னை சரணடைந்தேன். அதனால் நீட புகழ் எம்மிடமோ நிலை பெற அருள்வாய். நாடோ மனத்தாள் நின்னை சரணடைந்தேன். அதனால் நீட புகழ் எம்மிடமோ நிலை பெற அருள்வாய். பாடும் வளம் பெறவே நீ அருள்வாய். கூத்தாடு விக்னேஸ்வர யமகருள்வாய். பாடும் வளம் பெறவே நீ அருள்வாய், நீ அருள்வாய். பாடும் பாடல் தேனாய் இனிக்கவே, பாடும் பாடல் தேனாய் இனிக்கவே, சூழும் வானம் கடல் மலையும் ஒலிக்கவே. பாடும் பாடல் தேனாய் இனிக்கவே, சூழும் வானம் கடல் மலையும் ஒலிக்கவே. நீ நாடும் மருகம்புள்ளாய் அர்ச்சிக்கவே, நாளும் பொழுதும் முதலில் உனை நினைப்பதனால், நாளும் பொழுதும் முதலில் உனை நினைப்பதனால், கான பிரியன் உன் மோகம் களைந்து நின் தியானம் செய்யும் எம் காத்தருள்வாயே. கான பிரியன் உன் மோகம் களைந்து நின் தியானம் செய்யும் காத்தருள்வாயே. ஞான சுநாத வினோத ஓங்கார தீன கிருபாகர விக்ன விநாயகனே பாடும் வளம் பெறவே நீ அருள்வா. கூத்தாட விக்னேஸ்வரா எமக்கருள்வாய், பாடும் வளம் பெறவே நீ அருள்வாய், நீ அருள்வாய்.